ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளே போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஜூன் மாதம் ராஜயோகம் பெறுகிற அஞ்சு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன், ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். அடுத்து வருகின்ற வீடியோ பதிவில் நல்ல எலாபரேட்டாக தனித்தனியாக சொல்கிறேன். அஞ்சு ராசிக்குமே பொதுவாக தான் சொல்கிறேன். அதனால் அஞ்சு ராசி நேயர்களும் பொறுமையாக உங்கள் ராசி வர்ற வரைக்கும் பாருங்கள். பலன்களை சொல்கிறேன் நான். அஞ்சு ராசி அப்படி எடுத்துக்கிட்டோம்னா மகரம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம். இந்த அஞ்சு ராசிக்குமே ஜூன் மாதம் நல்லபடியாக இருக்குது. ஜூன் மாதம் கிரக நிலைகள் வந்து இந்த ஐந்து ராசிக்கும் சாதகமாக இருக்குது. அதுபோக கிரகங்கள் பெயர்ச்சி வந்து தனிப்பட்ட முறையில் ஆதிபத்திய விசேஷங்கள், காரகத்துவங்கள் வந்து கூடுதலாக இருக்கும். அதை வந்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். இது வந்து பொதுவாகவே சொல்கிறேன். இன்றைக்கி தேதி வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு ஆகிப்போச்சு, மே இருபத்தி நாலு. ஜூன் மாதத்துக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முன்னாடியே போட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னு அதையும் ஒரு அவுட்லைன் சொல்கிறேன். ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் பதினாலாம் தேதி புதன் பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. ஜூன் பதினஞ்சு வந்து சூரிய பகவான் வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. ஜூன் இருபத்தொம்போது வந்து புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் முப்பது முக்கியமான நிகழ்வு, சனி பகவான் கும்பராசியில் வக்கரம் அடைகிறாரு. இதுக்கு இடையில வந்து இந்த மாதம் மே முப்பத்தொன்னாம் தேதி வந்து புதன் வந்து மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. ரிஷபத்தில் கொஞ்ச நாள் தான் இருக்கிறாரு. ஒரு பதினாலு நாள் இருந்துக்கிட்டு அங்கிட்டு பதினஞ்சாம் தேதி மிதுனத்துக்கு வந்துடுறாரு. சரியா? ஸோ ஷார்ட் பீரியடில் வந்து புதன் வந்து ரெண்டு ராசி மாறுறாரு. ஒரு பதினஞ்சு நாள் கேப்பில் வந்து மேசத்துலேருந்து ரிஷபம் வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வராரு. ஓகே, ஜூன் மாதம் நடக்கிற ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானோட வக்கர பயிற்சி தான். அவர் வக்கரம் வந்து அடைகிறாரு. ராசியிலேருந்து வக்கரம் அடை ராசி மாறலை, கும்பத்திலே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து சதய நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி வராரு. அதை வந்து தனியாக வீடியோ போடுறேன், ஏன்னா அது பெரிய டாப்பிக்கு. இருந்த அந்த மாத கடைசியில் நடக்கு, ஜூன் மாதம் கடைசியில் ஜூன் முப்பதாம் தேதி சனி பகவான் வந்து நட்சத்திர வக்கர பயிற்சி அடைகிறாரு. அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்குமே இருக்கும். ஓகே, இது ஒரு அவுட்லைனுக்காக சொல்கிறேன், முன்னுரையே உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, ஒரு முன்னுரையாக சொல்கிறேன். இப்போ வந்து பலன்களை போவோம். மகர ராசிக்கு எப்படி சார் இருக்குது ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிரகங்களுடைய பயிற்சி ஆகிறதுனால மகர ராசிக்கு வந்து ஒட்டுமொத்த பலன்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன் நான். நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீண்ட நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் மல மலன்னு முடியும். அதனால் மகிழ்ச்சியில் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அதாவது ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். அது ரொம்ப விஷயம். மனம் வந்து மகிழணும். நமக்கு வந்து லாபம் எப்படி இருந்தாலும் சரி, பணப்புழக்கம் எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அந்த மனம் வந்து மகிழ்கிற அளவுக்கு ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும், வெற்றி இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைவீங்க. சரியா நேயர்களே? உங்களுக்கு அதிர்ஷ்டம் பல வகையில் அமையுது. உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சு ஆறு ஏழாம் இடங்கள் வலுப்பெறுறது வந்து நல்ல அமைப்பு. பஞ்சமஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் வலுப்படுறதுனால ஜூன் மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கு பற்றாக்குறை குரு வந்து ஜூன் ரெண்டாம் தேதி அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வந்து ராசியை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். குடும்பத்தில் திருமணம், சில விசேஷ காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு குழந்தை பேர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணி பதி பதவி உயர்வு, பணி உயர்வு, போனஸ் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நினச்ச இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்கும். சரியா? அதனால் மகர ராசியில் உத்தியோகஸ்தர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள், மாணவ செல்வங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பஸ்தர்களுக்கும் நல்லாயிருக்கும், பெண்களுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து கோச்சாரத்தில் உள்ள அமைப்பு. நான் அடுத்து வருகின்ற காலத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில வீடியோக்கள் போடுவேன், அதை தொடர்ந்து பாருங்கள். அடுத்து வந்து ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்குது ரிஷபராசிக்கு ஜூன் மாதம். அதாவது எந்த ஒரு வேலையுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக முடியும். எந்த ஒரு வேலையும் நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பட்ட கஷ்டத்துக்கு இப்போ ஒரு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். பழைய கடின உழைப்புக்கு இப்போ நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், அதில் ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கிற மாணவர்கள் நல்லபடியாக படிப்பீங்க. படிப்பில் வந்து உங்களுடைய டெடிகேஷன் நல்லபடியாக இருக்கும், அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு எப்போயுமே ஆதரவாக இருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் எந்த வேலையை செஞ்சாலுமே அதில் நீங்கள் வந்து நல்ல ஒரு சைன் பண்ணுவீங்க. வீடு மனை யோகம் இருக்கும். சில பேர் புதுசாக வீடு கட்டி போகிறது, இல்லைன்னா இடம் மாறுறது, வீடு மாறுறதுலாம் நல்ல ஒரு மாற்றமாகவே ரிஷப ராசிக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு மிக சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா ராசியிலே சுபகிரகங்கள் வர்றது வந்து மிதுனத்துக்கு நல்லா இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்படுறதுனால, ஏழு எட்டு வலுப்படுறதுனால நல்லா இருக்கும். கணவன் மனை உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, அயல் தேச தொடர்புகள், தூர தூரதேச பயணமெல்லாம் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. பல வகையில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தர வேண்டிய மாதமாக இருக்கும். புதன், சூரியன், சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மங்களமான யோகங்கள், ராஜயோகங்கள் வந்து உங்களை சுற்றி நடக்கும். உங்கள் வேலையில் அதிர்ஷ்டம் இருக்கும். கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபம் இருக்கும். பண வரவு அதிகமாக இருக்குங்க. அதனால் சேமிக்க பழகிக்கோங்க. ஜூன் மாதம் வந்து நீங்கள் வந்து சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஃபியூச்சருக்கு உங்களுக்கு வந்து அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் கையில் காசு பணம் இருக்கும்போதே நல்லா சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க, சேமிச்சுக்கோங்க. அதுபோல் எதிர்காலத்துக்கு தேவையான சில காரியங்களை திட்டமிடுவீங்க, அது உங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும். இந்த ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கும். நல்லா பிளானிங் பண்ணி நல்ல ஒரு நிலைப்பாட்டில் இருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம். சரி, அந்த யோகம்லாம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். காதல் விஷயத்தில் ஒரு சிறப்பு இருக்கும். காதலருக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. திருமண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சிறப்பாகவே இருக்குதுங்க. ஜூன் மாதம் வந்து மிதுன ராசிக்கு வந்து மிக அருமையான பாதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சிம்மம். சிம்ம ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடங்கள் வலுப்பெறுது. பத்து பதினொன்றாம் இடங்கள் வலுப்பெறுது வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பத்து பதினொன்று ஒம்பது பத்து பதினொன்றும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி குரு பகவான் வந்து அஸ்தம நிலையில் வருது, கூடுதல் சிறப்பு தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பல வகையில் வரும், லாபமும் நிறைந்ததாக இருக்கும். சூரிய பகவான் நல்ல நிலைமையில் லாபஸ்தானத்தில் புதன் கூட சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சுக்கிர சகவாசம் பெறுறது உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கும்.
அதே மாதிரி குடும்பத்துலேயும் நீங்கள் நல்லா வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பீங்க. குடும்ப பொறுப்புகளும் எடுத்து நல்லபடியாக செய்வீங்க. எந்த ஒரு வேலையும் சரியாக திட்டமிட்டு செய்கிறதுனால காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்களும் பண வரவும் சிறப்பாக இருக்குது. சிம்ம ராசிக்கு வந்து ஜூன் மாதம் வந்து ஒரு லாபகரமான நாளாக இருக்குது. அரசியல்வாதிகள் அரச அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு நல்லபடியாக நடக்கும். கௌரவிக்கப்படுவீர்கள், பாரா பாதுகாக்கப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு நேம் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் சிறப்பாக இருக்கிறாரு ராசிநாதன். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஏழாம் இடம். ராசிக்கு எட்டு ஒம்பது பத்தாம் இடங்கள் வலுப்பெறுது. தூரதேச பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் இருக்கும். மகாலட்சுமியோட யோகம் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்த போதிலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வருதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு, நண்பர் விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சூப்பராக பார்க்கப்படுகிறது. சூரியன் சுக்கிரன் புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் பல வகையில் உங்களுக்கு உங்கள் வீட்டின் கதவை தட்டும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். குடும்ப வேலைகளை நல்லபடியாக செய்வீங்க. குடும்ப தொடர்பான அந்த குடும்ப தொடர்பான அந்த என்ன சொல்கிறது, அது கான்டாக்ட், அந்த தொடர்புகள், குடும்ப விஷயம் உள்ள தொடர்புகள். குடும்பம்னா என்ன, சொந்த பந்தம், நண்பர்கள், சுற்றம், நட்பு, இதில் உள்ள அந்த கான்டாக்ட் வந்து நல்லபடியாக இருக்கும். சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூத்தவர்களுடைய ஆதரவு இருக்கும். அவங்க ஆலோசனை கிடைச்சி செஞ்சிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியம் மேம்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். திருமணம் வந்து திருமண காரியங்கள் மல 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 நடக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும் இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் கடின முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்குது. ஒரே ஒரு பெரிய பின்னடைவு என்னென்னா, ஒரு மைனஸ் அப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஜூன் மாதம் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுடுசொல் பேசக்கூடாது. கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். நண்பர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகணும். கூட்டு தொழில் பங்கு சந்தையிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். மற்றபடி சூரியன் புதன் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த ஜூன் மாதம் இந்த ஐந்து ராசிகளுக்கு ஒரு அவுட்லைனாக பலன் சொல்லியிருக்கிறேன், ஒரு முன்னோட்டமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்து இந்த அஞ்சு ராசிக்குமே தொடர்ந்து வீடியோ போடுவேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜூன் மாதம் ஒரு நல்லதொரு மாதமாக, ராஜயோகம் அடைகிற மாதமாக மகர, ரிஷப, மிதுன, சிம்ம, துலாம் ராசிக்கு அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஐந்து ராசி நேயர்களுக்கும் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.